நான் என்ன சொல்றேன்னா, இவனை நடு ரோட்ல வச்சு செருப்பை கலட்டி அடிச்சாலும் எனக்கெல்லாம் ஆத்திரம் அடங்காது. கள்ளக்காதலிக்கு கட்டின பொண்டாட்டிக்கு ஜீவனாம்சம் கொடுக்காம செட்டப்புக்கு வந்து மூணு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்துருக்கான், நூறு பவுன் நகை வாங்கி கொடுத்துருக்கான். உலகத்துல அயோக்கியத்தனத்தின் ஒரு உச்சம். ஒரு பெண் காவலர்களை எப்படி பேசுறது, பெண் காவலர்களை எப்படி சொல்லலாம்ன்றதுக்கெல்லாம் ஒரு வரமுறை இருக்கு. இவர் என்ன வேணாலும் சொல்லலாம், லஞ்சம் வாங்குறாங்க அதை வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு போகலாம். ஆனா அவங்களுடைய கற்பை கேள்விக்குறியாக்குறார்.
சவுக்கு சங்கரை அழைத்து வந்த பெண் காவலர்கள் நீதிபதியிடம் முறையிடுறாங்க. அதாவது என்னுடைய போன் நம்பர் கேட்கிறாரு, சமூக வலைதளத்துல எப்படி கிழித்து தொங்க என்று மிரட்டுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நீதிமன்றத்துல வைக்கிறாங்க. அப்ப கைது செய்யப்பட்டும் savukku shankar நடவடிக்கையில எந்த ஒரு மாற்றம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குறித்து savukku shankar பேசியதற்கும் ஒரு வழக்கு பதிவாயிருக்கு இப்ப சார்.
தேவரை வந்து ஒரு தனி மனிதனா உட்கார்ந்துட்டு ஒரு டிவி இருக்கு, ஒரு கேமரா இருக்கு, ஒரு லைட் இருக்கு, ஒரு மைக் இருக்குன்றக்கா நீ வாயை வச்சுட்டு எதை வேணாலும் பேசலான்றவனுக்கு சரியான தண்டனை. ஏன்னா முத்துராமலிங்க தேவரை வந்து இழிவா பேசுறது அந்த ஒட்டுமொத்த சமூகமே சாராயம் குடிச்சிட்டு நைட்டு வரைக்கும் ஆடுவாங்க. அதுல ரெண்டு அல்ல கை உட்காந்துட்டு பேசுறான், நான் நைட்டு வந்தேன் போறாங்க.
ஆனா savukku shankar இவ்வளவு இழிவா பேசியிருக்காரு, அவதூறா பேசியிருக்காரு. ஆனா நீங்க ஏன் சார் கடுமையான கண்டனங்களை இதுவரை நீங்க பதிவு பண்ணாதா?
savukku shankar யாரோட பின்புலம்? எடப்பாடியோட பின்புலம். அந்த எடப்பாடிக்கு பின்புலத்தை நான் எங்களை மாதிரி ஆளுகளும் அன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சோம். ஆனா இந்த எடப்பாடி கூட ஒரு கூட்டம் கூட்டம் போயிருச்சு.
உம்
வருங்கால முதல்வர், வருங்கால பிரதமர்லாம் கத்துறான். ஆறு எடப்பாடியை நிப்பாடிக்கிட்டு அவரை வாழ்க போடுறதுக்கு நிக்கிறான். ஆனா அவரோட அல்லக்கை தான் இந்த savukku shankar. அவன் தான் முத்துராமலிங்க தேவரை பேச வைக்கிறது யாரு? எடப்பாடி. எடப்பாடி தான் பேச வைக்கிறாரு. இந்த தென் Tamilnadu ல தேவர் சமுதாயத்தை அசிங்கப்படுத்தணும்னு அவனுக்கு அஞ்சு கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து பேச வைக்கிறாரு. அவன் பின்னால நம்ம தலைவர் எல்லாம் போய் நிக்கிறான். அப்ப அவங்க நிக்கிறதுனாலதான் அவன் நம்மள பேசுறான்.
வெளியே வந்திருக்கணும்ல சார்.
விளக்கணைகள்ட்ட நாங்க போறது இல்ல.
savukku shankar வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குறித்து அவதூறா பேசிய உடனேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டிச்சிருக்க வேணும். அப்படி இல்லைன்னா அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க கொடுத்திருந்த முக்குலத்தோர் சமுதாய தலைவர்கள் வாபஸ் வாங்கிட்டு வெளியே வந்திருக்கணும்ல சார். அதுதானே சார்.
அதைத்தான் அதைத்தான் நான் கேட்கிறேன், ஏன் வரமாட்டேன்றானா? கணேஷ் தேவர் நேரடியா பேசினா, தம்பி எஸ் ராஜா அவருக்கு நான் இந்த மூணு பேரை தவிர மத்த எல்லாரும் எடப்பாடிக்கு பின்னால் நிக்கிறதுனால அவன் அசால்ட்டா பேசுறான்.
அதாவது savukku shankar அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பசும்பொன் குரு பூஜைக்கு வந்து மது பண்ணி மது குடிச்சிட்டு வந்து ரொம்ப அட்டுழியம் பண்றாங்க இந்த மாதிரியான குற்றச்சாட்டு வச்ச savukku shankar இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கஞ்சா வழக்குல கைது பண்ணியிருக்காரு சார்.
ஒரு விபச்சாரி தான் ஃபர்ஸ்ட் வாயில இருந்து பூரா ஒரு ரோட்ல நல்ல பெண்கள் எல்லாம் விபச்சாரின்னு சொல்லுவான். கஞ்சா குடிக்கு பையன் savukku shankar. முத்துராமலிங்க தேவர் வந்து வாழும் சித்தர், வாழ்ந்து கொண்டிருக்க சித்தர், வாழ்ந்த சித்தர். அவரை வந்து அந்த சமுதாய மக்களையும் அந்த தேவர் திருமகனாரையும் இழிவாக பேசிய எந்த போதை வஸ்துக்களை வைத்து பேசினானோ அதே வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கார். அதுதான் இங்க குறிப்பிடத்தக்கது. ஒட்டுமொத்த சம என்ன எங்க முக்குலத்தோர் சமுதாயத்துல எத்தனை கலெக்டர் இருக்கான், எத்தனை சர்ச் இருக்கிறான், எத்தனை டாக்டர் இருக்கிறான், ஆஹ் என்னமோ ஒட்டுமொத்த சமுதாயமும் வந்து அவன் எல்லாம் சொல்றான். முதுகுளத்தூர்ல இருக்கிற பள்ளிக்கூடத்துலயும் அங்க திரு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய காலேஜ், கமுதியில் இருக்க காலேஜ், உசிலம்பட்டியில் இருக்க காலேஜ்ல எல்லாம் சேர்ந்தா யாரும் வேலை கூட சேர்க்க மாட்டாங்க. லயோலா லோயாலால இருக்கிற பூரா அயோக்கிய பதையன்னு சொன்னா நான் ஏத்துக்கிறீங்களா நீங்க?
அதனால வந்து இந்த ஐஐடியில வேலைக்கு எடுக்கிறது கூட இந்த காலேஜ்காரங்க எடுக்க மாட்டாங்களா, அந்த அளவுக்கு வன்முறையாளர்களா, இந்த அளவுக்கு குடிப்பாங்களா, கஞ்சா அடிப்பாங்களா, ரவுடித்தனம் பண்ணுவாங்களா, ஒரு வாய் இருக்குன்றதுனால என்ன வேணாலும் பேசினா இது வந்து இவனுக்கு ஆரம்பம். இனி வந்து Tamilnadu ல வாயை திறந்தானாலே பொம்பளைகிட்ட செருப்படி வாங்கி செத்து போயிடுவான்.
இப்ப சமீபத்துல கைது செய்யப்பட்டுள்ள savukku shankar கைது வந்து மிகப்பெரிய விவாத பொருளா வந்து மாறி இருக்கு இன்னைக்கு அரசியல் களத்துல. ஆஹ் பெண் காவலர் குறித்து அவதூறாக பேசியதாக கைது செய்யப்பட்டுள்ள savukku shankar மீது மேலும் ஒரு வழக்கு பாய்ந்துள்ளது. அதாவது பாத்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை அவதூறாக பேசியதாக மேலும் ஒரு வழக்கு பதிவு பதிவு செய்யப்பட்டது. savukku shankar கைது குறித்து நீங்க என்ன சார் சொல்ல வரீங்க?
ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உள்ள எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லக்கூடிய ஒரு சைக்கோ தான் அந்த savukku shankar. நான் பேரை சொல்லக்கூட எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் நீங்கள் கேட்கறதுக்காண்டி சொல்கிறேன். அவனும் அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் இல்லை. ஏன்னா அவருடைய பாரம்பரியத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க அப்பாவோட வேலையை வாங்கிக்கிட்டு அப்புறம் அந்த வேலையை வாரிசு அடிப்படையில் வேலைக்கு வந்து அதில் ஒரு கம்யூனிஸ்ட சித்தாந்தத்தோட தொழிற்சங்கத்துலலாம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து நான் பெரிய யோக்கிய சிகாமணி அப்படின்ற மாதிரி தான் ஒருத்தன் தான் யோக்கியன், யோக்கிய வரேன் செம்பத்தி கொளிச்சுன்ற மாதிரி நான் ஒருத்தன் தான் தமிழ் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் நான் ஒருத்தன் தான் யோக்கியன்ற மாதிரி பேசுறது அடிமுட்டாள்களின் தலைமை மாணவன் தான் அந்த savukku shankar. குறிப்பா நான் எதை வேணாலும் அந்த ஆள் நிறைய சொல்லுவாங்க. குறிப்பா எங் எங்களை மாதிரி ஆளுகளுக்கு இந்த திராவிடத்தை பேசினாலே நம்ம அதை உத்து பார்ப்போம், அதோட நின்றுக்கணும். திராவிடத்தை பத்தி அவர் பேசுறதுல நூத்துக்கு எண்பது சதவீதம் உண்மைதான், அதுல இருபது சதவீதம் வேணா அது மிகைப்படுத்தி இருக்கலாம். அதோட நிறுத்தணும். உண்மை என்ற பேர்ல தனக்கு தான் எல்லாம் தெரியும், தன்னை கேட்க ஆள் இல்லை, நான் தான் இந்த Tamilnadu டைய சுப்பீரியர் காம்ப்ளெக்ஸ் உள்ள ஒரு சைக்கோ, ஒரு மனநல பாதிக்கப்பட்ட ஒரு மாணவன் தான் அந்த savukku shankar. இவர் என்ன வேணாலும் பேசியிருக்கலாம், ஆனா காவலர்களை பேசுறது வந்து யாருனாலும் ஏத்துக்கிறவே முடியாது. குறிப்பா எங்களை போன்ற நாட்டையும் நாட்டு மக்களையும் நேசிக்கிறவங்க காவலர்களை நேசிக்காம இருக்க முடியாது. ஆனா இப்படி ஆளுகள்லாம் வந்து காவலர்களை பேசுறத வந்து அனுமதிக்க முடியாது. குறிப்பா இந்த Tamilnadu ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்னே கால் லட்சம் போலீஸ் தான் இருக்கிறாங்க. அதுல பெண் காவலர்கள் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஒன்னே லட்சம் ஒரு நாற்பதாயிரம் பெண் காவலர்கள் இருப்பாங்க. இந்த பெண் காவலர்களை அவதூறா பேசியிருக்கிறார். தன்னுடைய பெருமை, தன்னுடைய பதவி உயர்வுக்காக உயர் அதிகாரிகளோட அவங்க வந்து தவறான முறையில் நடந்துக்கிருவாங்கன்றது சொல்றது வந்து உலகத்துல அயோக்கியத்தனத்தின் ஒரு உச்சம். ஒரு பெண் காவலர்களை எப்படி பேசுறது, பெண் காவலர்களை எப்படி சொல்லலாம் என்றதுக்கெல்லாம் ஒரு வரமுறை இருக்கு. இவர் என்ன வேணாலும் சொல்லலாம், லஞ்சம் வாங்குறாங்க அதை வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு போகலாம். ஆனா அவங்களுடைய கற்பை கேள்விக்குறியாக்குறார். பெண் காவலர்கள் பொறுத்த அளவுக்கு அவங்களோட நிலைகளை நான் நிறைய இடங்கள்ல, நான் பொது வழியில இருக்கல, பொது வாழ்க்கையில இருக்கேன்னா நிறைய இடங்கள்ல பொதுக்கூட்டங்கள்ல, ஆர்ப்பாட்டங்கள்ல, போராட்டங்கள்ல எல்லாம் பார்த்திருக்கேன்.
ஆண் காவலர்கள் எங்கேயாவது என்ன ஒதுங்குறதுக்கு ஒரு இடம் இருந்தாலும் இப்ப ஒதுங்கிடுவாங்க. ஆனா பெண் காவலருடைய நிலைமையெல்லாம் யோசித்து பார்க்கணும். அவங்களுக்கு எந்த ஒரு இப்ப ஏதாவது டியூட்டிக்கு போறேன்னா மொபைல் டாய்லெட்டோ எதுவுமே பயன்படுத்துறது இல்லை. நடு ரோட்டுல அவங்க நின்று தன்னுடைய கஷ்டங்களை சுமந்து குடும்ப கஷ்டத்தினாலையும் ஃபேமிலி பேக்ரவுண்டு தன்னை எங்கேயாவது வளர்த்துக்கிறணுன்றக்காண்டி கஷ்டத்துக்காண்டி வகுத்து கொடுமைக்காண்டி இந்த வேலைக்கெல்லாம் வர்றாங்க. ஆனா அவங்கள போய் தன்னை கற்பை அடமானம் வைத்து தான் பதவி உயர்வாங்கன்னு சொல்றது, நான் என்ன சொல்றேன்னா, இவனை நடு ரோட்ல வச்சு செருப்பை கலட்டி அடிச்சாலும் எனக்கெல்லாம் ஆத்திரம் அடங்காது. என்னை பொறுத்த அளவுக்கு பெண் காவலர்கள்ன்றது தாய் மண் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களை தெய்வமாக பார்க்கக்கூடிய ஒரு நாட்டுல தொடர்ந்து பெண் காவலர்கள் மீது தாக்குதல். திருச்சியில கூட என் மாப்பிள்ளை திருச்சி சூர்யா அவர் திருச்சி சிவா அவர்களுடைய பிரச்சனையில கூட ஒரு பெண் காவலர்களுக்கு வந்து காவல் நிலையத்துல தாக்கப்பட்டாங்க. அதுக்கு நம்ம கண்டனத்தை பதிவு பண்ணோம். அதே போல பெரிய குளத்துல இந்த விசிகாவால் குண்டர்களால் பெண் காவலர் சாந்தின்னு நினைக்கிறேன் அவங்க தாக்கப்பட்டாங்க. இது மாதிரி பெண் காவலர்கள் அதிகமாக தாக்கப்படுறாங்க. பணிக்கு போற இடத்துல வந்து அவங்கள மானவங்கப்படுத்துறது, கற்பைக்கு வந்து கேள்விக்குறியா நடந்துக்கிறது Tamilnadu ல வாடிக்கையா வந்துகிட்டு இருக்கு. இதுவே கண்டிக்கத்தக்க விஷயமா இருக்கிற போல இவன் பெண் காவலர்களை வந்து savukku shankar பேசுனது வந்து அயோக்கியத்தனத்தின் உச்சம். இவர் வெளியே விடவே கூடாது. இதை கண்டிப்பான முறையில இதை வந்து பொதுமக்களுமே இதை யாரும் அனுமதிக்கல. இந்த பேச்சு அநாகரிகம் நாகரிகமற்ற பேச்சை யாரும் அனுமதிக்கல. குறிப்பா வந்து காவல்துறையில வந்து நாற்பது சதவீதம் இடங்கள் இன்னும் ஃபுல்லா பண்ணாம இருக்காங்க. அறுபது சதவீதம் காவலர்கள் தான் Tamilnadu ல நிரப்பப்பட்டிருக்காங்க. இன்னும் நாற்பது சதவீதம் காவலர்கள் நிரப்பப்படாம இருக்கிறாங்க. இன்னைக்கு பாரா போலீஸ், பீட்டு போலீஸ்ன்னு சொல்லுவாங்க. அது போக இந்த இந்த பாரா போலீஸ்ன்னு சொல்லி வே மாற்று ப பகுதியில இருந்து இன்னொரு மாவட்டத்தை விட்டு மாவட்டம் வந்து பெண் காவலர்களை பயன்படுத்துறாங்க. அவங்க வந்தாலும் இங்க காவல் நிலையத்துல தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஓய்வறையோ கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்களுடைய ஓய்வறையா இருக்கட்டும் எல்லாமே ஒரு காவல் நிலையத்துக்குள்ள போனா பெண் காவலர்கள்னு சொன்ன பாத்தீங்கன்னா ஒரு சில காவல் நிலையம் தான் இருக்கு, முழுமையான காவல் நிலையம். மற்ற எல்லாமே ஆண்கள் பயன்படுத்தக்கூடிய காவல் நிலையம் தான். அவங்களுக்கு தனி பாத்ரூமோ எந்த வசதியுமே இல்லாம அவங்க வந்து வாழ்க்கையில ரொம்ப சிரமமான கஷ்டமான சூழ்நிலையில வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண் காவலர்களை தன்னை கற்பை கேள்விக்குறியாக்கும் விதமாக பேசியது உண்மையே கண்டிக்கத்தக்கது. குறிப்பாக காவலர்கள் உடைய பணி என்பது ரொம்ப சிரமம். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தில் பெண் காவலர்கள் மட்டுமல்ல, காவலருடைய நிலையே இங்கு கேள்விக்குறியாதான் இருக்கு. அவங்க வந்து தொடர்ந்து காவலர்கள் தாக்கப்படுறதும், தா காவலர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதும், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு அப்புறம் மூவாயிரத்திற்கு மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கு. இந்த கொலைகளை வந்து குற்றவாளிகளை யாரும் கைது கைது பண்ணணும்னு போனோம்னா அரசியல் பின்புலம் இருக்கு, அவங்களை எதுவும் நெருங்க முடியல. அது போகல பெண்களுக்கான அந்த காவலர்களுக்கான எந்த பாதுகாப்பும் இல்லாத சூழ்நிலை இங்க Tamilnadu ில் நிலவுது. இப்போ வந்து லாக்அப் டெத்து, இந்த ஜெயில சாகிறது, லாக்அப்ல சாகிறது, குடியார போய் விஷத்தை வச்சு சாராயன்ற பேர்ல விஷத்தை விற்குது டாஸ்மார்க்ன்ற பேர்ல. அதுல குடிச்சிட்டு செத்தாலும் காவலர்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. காவலர்களுக்கு போதுமான ஊதியங்கள், இந்த பேட்ச் ஒண்ணு சைட்ல போட்டிருப்பாங்க, இந்த பேட்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா அதை கூட இந்த அரசாங்கம் வாங்கி தரலாம், அவங்க சொந்த பணத்துல வாங்கி வச்சிருக்காங்க. தொடர்ந்து காவலர்களுக்கு காவல் செய்வதில் மரியாதை இல்லை. முதல்ல வந்து காவலர்கள் தங்களுடைய மரியாதையை Tamilnadu அரசாங்கம் காவலருக்கான மரியாதையை உறுதி செய்யப்பட வேணும். அவங்களுக்கு சரியான மரியாதை கிடைக்காத நேரத்துல இந்த savukku shankar போன்ற இந்த மூன்றாம் தர நாலாம் தர கேடிகள்லாம் பேசுறது வந்து அனுமதிக்க முடியாது. இது பகிரங்கமா அவன் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் இதை விடக்கூடாது அரசாங்கம்.
இப்ப சமீபத்துல savukku shankar வந்து கோவையிலிருந்து திருச்சிக்கு அழைத்து வர, அதாவது இப்ப முழுக்க முழுக்க பெண் காவலர்களால் அழைத்து வரப்பட்டார். அப்ப வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போது அங்க உள்ள பெண் காவலர், அதாவது சவுக்கு சங்கரை அழைத்து வந்த பெண் காவலர்கள் நீதிபதியிடம் முறையிடுறாங்க. அதாவது என்னுடைய போன் நம்பர் கேட்கிறாரு. இன்னொரு பெண் காவலர் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இவர் வந்து உன்னை பாரு நான் சமூக வலைதள எப்படி கிழித்து தொங்க விடுறேன் என்று மிரட்டுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நீதிமன்றத்துல வைக்கிறாங்க. அப்ப கைது செய்யப்பட்டும் savukku shankar நடவடிக்கையில எந்த ஒரு மாற்றம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
நான் அதான் சொல்றேன்ல, சவுக்கு சங்கரை பொறுத்தவரைக்கும் ஒரு சாடிஸ், ஒரு பைத்தியம், ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உள்ள ஒரு பைத்தியம். ஒரு காவலர்கள் பெண் காவலர்களால் வந்து வாகனத்தில் அழைத்து வருகின்ற பொழுது என்ன நீ வந்து என்ன உன் சட்டையில பேஜ் இல்லை, என்ன உன் நேம் லிஸ்ட் இல்லை, ஏன் கேப் இல்லை, இவன் என்ன உயர் அதிகாரியா, இது நான் வந்து நான் இப்போ பேஜ் இல்லைன்றது, உன் பேர் என்னன்றது, உன் நம்பரை கொடுன்றது, இதெல்லாம் ஒரு அதை தான் சொல்றேன், ஒரு சைக்கோங்க, சாடிஸுங்க. ஒரு ஒரு பேஜ் இல்லை, நேம் பேஜ் இல்லைன்னா யார் கேட்கணும்? அதிகாரிகள் கேட்கணும். என்ன உன்ட்ட என்ன கேடர் இருக்கான, சிம்பிள் என்ன, உன் ட்ரெஸ்ஸில் சிம்பிள் இல்லைன்னு சொல்றது. இது மாதிரி முட்டாள்தனமான கேள்விகளை கேட்டு செருப்படி வாங்குறதே சவுக்கு சங்கரனுடைய வேலையா இருக்கு. வாயை மூடி ஒழுக்கமா போற இடத்துல வந்து அடிச்சாங்க அடிச்சாங்கன்னு சொல்றதே அசிங்கமா இல்லையா? பெண் காவலர் அடிச்சாங்கன்ற இது உன்னை அனுதாபத்தை நீ அனுதாபத்தை தேடுறதுக்காண்டி நீ பேசுற, ஆனா நீ அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு சவுக்கு. ஏன்
இப்ப பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குறித்து savukku shankar பேசியதற்கும் ஒரு வழக்கு பதிவாயிருக்கு இப்ப சமீபத்துல.
அது நம்ம தம்பி முத்து தான், கோவையை சேர்ந்த முத்து வழக்கறிஞர் தான் அந்த வழக்கை தொடர்ந்து இருக்காரு.
ம்
இது என்ன பிரச்சனைனா, முத்துராமலிங்க தேவர் குரு பூஜைக்கு வர்றவங்க பூரா குடிச்சிட்டு ஆடுறாங்க. ஒரு குடும்பத்தோட யாரும் அந்த பகுதிக்கே போக முடியாது. இந்த வட்டம் அதுவும் போல ஒரு உச்சமா தேவேந்திர குல வேளாளர்கள் சமூக மக்கள் வாழ்கின்ற பகுதியில போய் இவங்க வண்டியை கொண்டுட்டு போயிட்டாங்க. அதை போய் அந்த இடத்துல கலவரம் வர்றதை ஒரு ஒரு போலீஸ்காரர் தடுத்து நிறுத்திட்டார். இப்படி ஒரு இன்சிடென்டே Tamilnadu ல நடக்கல.
ம்
அப்படியே இப்பயும் நான் சொல்றேன், தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் இருக்கக்கூடிய இந்த தேவர் சமுதாய மக்கள் போனா வரவேற்பாங்களே தவிர எதிர்க்கக்கூடிய நிலை இன்றைக்கு Tamilnadu ல இல்லை. இன்னைக்கு அந்த நிலையே இல்லை. அந்த சமுதாய மக்கள் இந்த பகுதிக்கு வரலாம், இந்த சமுதாய மக்கள் அங்க போகலாம், அந்த பதட்டமான சூழ்நிலையில இல்ல. ஆனா இப்ப எதனால் வழக்கு பதிவு போட்டிருக்க, இது பதட்டமான சூழ்நிலையை மறுபடியும் கொண்டு வராரு இவர்.
savukku shankar கொண்டு வர அது
savukku shankar கொண்டு வர்றதுனாலதான் அந்த வழக்கு போட்டிருக்காங்க. அது முத்துராமலிங்க தேவரை வந்து அங்கிட்டு கோவா முதல்வர் வந்தாரு, அவர் வந்து அங்க கோவா முதல்வர்கிட்ட இவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவரு ஸ்ரீராமர் மாதிரி இங்க ஒரு ஸ்ரீராமர், உண்மைக்கே ஸ்ரீராமருக்கு நிகரானவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவருக்கு அவருக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசமே இல்லை. ஏன்னா ஸ்ரீராமர் கல்யாணம் பண்ணிட்டாரு, இவர் கல்யாணம் பண்ணல. அந்த யோக்கியத்தனத்திலையும் அந்த நேர்மையிலையும் அரசியல் ஆளுமையிலையும் முத்துராமலிங்க தேவர் எதுலையும் குறைஞ்சவர் இல்லை. அவரோட ஏன் கம்பேர் பண்ணி பேசக்கூடாது? அதை சொல்லி இந்த பிலிக்ஸும் ரெட்பிக்ஸ் பிலிக்ஸும் இவரும் சொல்லி கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ரெண்டரை கோடி மக்கள் வாழ்கின்ற Tamilnadu டிலே எட்டரை கோடி மக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவர். நான் எங்க முக்குலத்தோர் சமுதாயத்தை மட்டும் நான் சொல்லல, எட்டரை கோடி மக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தேவரை வந்து ஒரு தனி மனிதனா உட்கார்ந்துட்டு ஒரு டிவி இருக்கு, ஒரு கேமரா இருக்கு, ஒரு லைட் இருக்கு, ஒரு மைக் இருக்குன்றக்காண்டி வாயை வச்சுட்டு எதை வேணாலும் பேசலான்றவனுக்கு சரியான தண்டனை இந்த அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. இந்த தண்டனை கொடுத்ததை நாங்க வரவேற்கிறோம். ஏன்னா நாங்க திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அண்ணாதுரை சொன்னார், மாற்றான் தோட்டத்து மல்லிகை என்றாலும் மணக்கும்னு. அதனால சில விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் செஞ்சாலும் இது போன்ற குண்டர்களை விடக்கூடாது. ஏன்னா முத்துராமலிங்க தேவர் வந்து இழிவா பேசுறது அந்த ஒட்டுமொத்த சமூகமே சாராயம் குடிச்சிட்டு நைட்டு வரைக்கும் ஆடுவாங்க. அதுல ரெண்டு அல்லக்கை உட்காந்துட்டு பேசுறான், நான் நைட்டு வந்தேன், நைட்ல ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு. இது இல்லாத ஒரு விஷயங்கள். இதெல்லாம் எந்த காலத்துல நம்ம வாழ்ந்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் வந்து நைட்ல தண்ணியை போட்டான்னா சாராயம் விற்கிறது நீங்க, இந்த அரசாங்கம். அவன் சாராயம் குடிச்சிட்டு ஆடுறான்றது பெண்கள்லாம் அங்க போகவே முடியாது. பெண்கள் பால் குடம் எடுத்துட்டு காவடி எடுத்துட்டு ஈட்டி குத்திட்டு அழகு குத்திட்டு அங்க கோயிலுக்கு போறாங்க. லட்சக்கணக்கான பெண்கள் போறாங்க.
ஆனா savukku shankar இவ்வளவு இழிவா பேசியிருக்காரு, அவதூறா பேசியிருக்காரு. ஆனா நீங்க ஏன் சார் கடுமையான கண்டனங்களை இதுவரை நீங்க பதிவு பண்ணாதா? பசும்பொன் முத்துராமலிங்கர் தேவர் குறித்து கடுமை ஆஹ்
அது காரணம் என்னன்னா, இதுல எங்க இதுல சில விஷயங்களை சொல்லித்தாங்கன்னா, ஒரு காரு, ஒரு டாடா சுமோ, ஒரு கொடி டிசைன் பண்ணி போட்டுட்டானா அவன் தலைவர், அவன் பின்னால பத்து பேரு. இந்த பயல்கள் எல்லாம் தூக்கி வெளுத்தோம்னா தான் இந்த நிலையெல்லாம் மாறும். ஏன்னா இந்த Tamilnadu ல பாத்தீங்கன்னா ஒரு காரு, ஒரு லெட்டர் பேடு, ஒரு கொடி, இவங்க தான் காரணம் அதுக்கெல்லாம். ஒரு ஒரு கட்சி இப்ப வந்து savukku shankar யாரோட பின்புலம்? எடப்பாடியோட பின்புலம். அந்த எடப்பாடிக்கு பின்புலத்தை நான் எங்களை மாதிரி ஆளுகளும் அன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சோம். ஆனா இந்த எடப்பாடி கூட ஒரு கூட்டம் கூட்டம் போயிருச்சு.
உம்
வருங்கால முதல்வர், வருங்கால பிரதமர்லாம் கத்துறான். யாரு? எடப்பாடியை நிப்பாடிக்கிட்டு அவரை வாழ்க போடுறதுக்கு நிக்கிறான். ஆனா அவரோட அல்லக்கை தான் இந்த savukku shankar. அவன் தான் முத்துராமலிங்க தேவரை பேச வைக்கிறது யாரு? எடப்பாடி. எடப்பாடி தான் பேச வைக்கிறாரு. இந்த தென் Tamilnadu ல தேவர் சமுதாயத்தை அசிங்கப்படுத்தணும்னு அவனுக்கு அஞ்சு கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து பேச வைக்கிறாரு. அவன் பின்னால நம்ம தலைவர் எல்லாம் போய் நிக்கிறான். அப்ப அவங்க நிக்கிறதுனாலதான் அவன் நம்மள பேசுறான். இவன் என்ன செஞ்சாலும் இவன் லேபர் தானே, ஒரு லட்ச ரூபா கொடுத்தா அந்த லேபரை வாங்கிடலாம்.
இல்ல அதுல பாத்தீங்கன்னா நீங்க அந்த வீடியோ உன்னிப்பா பாத்தீங்கன்னா தெரியும், எடப்பாடி பின்னால வந்த தலைவர்களை இழிவுபடுத்திருப்பாரு savukku shankar. அதாவது இவங்களோட வேலையே அந்த பணத்துக்காக தான் அப்படின்ற.
அதுதான் நான் சொல்றேன்.
ஆஹ்
இந்த பணம் தேவர் சமுதாயமா, இவனுக்கு ஒரு ரேட்டு ஐம்பதாயிரம், இவனுக்கு ஒரு பத்தாயிரம், அவனுக்கு ஒரு இருபதாயிரம், அவனுக்கு ஒரு ஒரு லட்சம், இவனுக்கு ஒரு அஞ்சு லட்சம், இப்படித்தான் திராவிட கட்சிகள் நம்மளை வளர்த்துக்கிட்டு இருக்கு.
உம் உம்
தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் தான் விதி விலக்கு. இந்த விளக்கணைகள்
இல்ல வெளியே வந்திருக்கணும்.
சார், savukku shankar வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குறித்து அவதூறா பேசிய உடனேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டிச்சிருக்க வேணும்.
அங்க போறதில்ல.
அப்படி இல்லைன்னா அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க கொடுத்திருந்த முக்குலத்தோர் சமுதாய தலைவர்கள் வாபஸ் வாங்கிட்டு வெளியே வந்திருக்கணும்ல சார். அதுதானே சார்.
அதைத்தான் அதைத்தான் நான் கேட்கிறேன், ஏன் வரமாட்டேன்றானா? இங்க லேபர்ஸ், இந்த லேபர்கள்னாலதான் நம்ம அசிங்கப்படுறோம். இது யாரா இருக்கட்டும், யார் யாரெல்லாம் இதுல போனாங்கன்னு எனக்கு தெரியாது, யார் யார் போயிருக்காங்க, யார் யார் அவங்கள வரவேற்றாங்கன்னு எனக்கு தெரியாது. அவன் பேசுறப்ப எவனும் யாருமே கண்டனம் தெரிவிக்கல, நான் மட்டும்தான் கண்டனம் தெரிவிச்சேன். நானும் காரைக்குடியை சேர்ந்த கணேஷ் தேவர் ரெண்டு பேரும் தான் இதை கண்டனம் தெரிவிச்சே தவிர, அவர் நேரடியாவே பண்ணார்.
இவர் எஸ்ஐ ராஜா.
தம்பி எஸ் ராஜா போன்றவர்கள் நேரடியாவே போன் போட்டு பேசினாங்க. கணேஷ் தேவர் நேரடியா பேசினார், தம்பி எஸ் ராஜா அவருக்கு நான் இந்த மூணு பேரை தவிர மத்த எல்லாரும் எடப்பாடிக்கு பின்னால் நிக்கிறதுனால அவன் அசால்ட்டா பேசுறான். இந்த சமுதாயத்தை யாரை பேசுறான், யாரை வச்சு அசல் அரசியல் பண்றோம், நம்மளுடைய பேஸ் என்ன? என்னோட பேஸ் முத்துராமலிங்க தேவர் இல்ல, என்னோட பேஸ் முத்துராமலிங்க தேவருடைய கொள்கையும் நேதாஜியோடைய லட்சியம் தான் என்னோட பேஸ். ஆனா தேவரை மட்டுமே பேச வச்சு அரசியல் பண்றவங்க அவங்க பின்னால் நிக்கிறதுனாலதான் அவன் அசால்ட்டா பேசுறான்.
இப்ப பாத்தீங்கன்னா savukku shankar வந்து ஒரு டிஸ்மிஸ் செய்யப்பட்ட ஒரு அரசு ஊழியர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளரா கொஞ்ச நாள் பயணிச்சாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் மிகப்பெரிய முதலீட்டுல சேனல். இன்னைக்கு அவர் கைது செய்யப்பட்ட பின்னாடி பாத்தீங்கன்னா அவருக்கு மூணு கார் இருக்கு. அதாவது எல்லாமே சொகுசு வாகனங்கள். பிஎன்டபிள்யூ மட்டுமே சுமார் அறுபது லட்ச ரூபா கார் இருக்கு. இன்னைக்கு சொத்துக்கள் பாத்தீங்கன்னா அவரு அவரு வாங்கியுள்ள சொத்துக்கள் பாத்தீங்கன்னா அப்படியே மலைக்கிற மாதிரியா இருக்கு. இந்த இந்த பணம் எல்லாம் எப்படி சார் அவருக்கு? அதாவது ஒரு பத்திரிகை துறையில இருந்துட்டு ஒரு டிஸ்மிஸ் செய்யப்பட்ட ஒரு ஒரு ஊழியருக்கு இவ்வளவு பணம் எப்படி இருந்தது, எப்ப எங்க இருந்து வந்துச்சு சார்?
மிரட்டி பணம் வாங்குறதா எல்லா அதிகாரிகளும் இண்டஸ்ட்ரியஸ் மிரட்டுறது, அதிகாரிகளை மிரட்டுறது, இதுக்கு பின்னாடி அரசியல் பின்கொள்ள எதிர்கட்சி தலைவர் இருக்குன்ற ஒரு திமிரு.
ம்
இவருக்கு சவுக்கு சங்கருக்கு வாய வாடகைக்கு விட்டு பிழைக்கக்கூடிய ஒரு நபர். ஏன்னா திமுக எதிர்கட்சியா இருக்கின்ற போது ஆளுங்கட்சி ஆதரவாக இருக்க இருந்த பொழுது அன்னைக்கு நிறைய வாடகை வாய் இருந்துச்சு.
ம்
பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த வாடகை வாயில எங்க போச்சுன்னு தெரியல. அதிமுக வீட்டுல தும்முனாலே ஒரு பத்து பேர் ரெண்டு லொல்லு லொல்லுன்னு குலைப்பேன். அந்த குலைக்கிறவங்க இன்னைக்கு எங்க போனேன்? இந்த எவிடன்ஸ் கதிரில் இதுல இருந்து, அப்புறம் அந்த திக கட்சியில இருந்து, அந்த பூலோக நண்பர்கள்,
இல்ல savukku shankar அப்ப கடுமையா அதிமுக விமர்சனம் பண்ணவர் தானே அந்த காலகட்டத்துல. சவுக்கு சங்கரே அதிமுக.
அதான் எல்லாமே இவங்க எல்லாம் வந்து எப்படின்னா அன்னைக்கு பல வாடகை வாய் இருந்துச்சு, இன்னைக்கு ஒரு வாடகை வாய் இருக்கு.
ம் ம்
இந்த வாடகை வாய்க்கு டிமாண்ட் அதிகம்.
ம்
இப்ப ஆள் இல்ல, அங்க அவங்க மொத்தமா குத்தகைக்கு எடுத்து வச்சதுனால அவங்க இங்க வந்து பேச வாய் இல்ல. ஒரே ஒரு வாய்க்கு இங்க அதிகம். அங்க அன்னைக்கு பல வாய் பேசிச்சு, பல கோடிகளை அவங்க சம்பாரிச்சாங்க. இன்னைக்கு எதிர்கட்சி ஆனதுக்கு அப்புறம் ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறம் பொத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்ட வந்து செருப்பால் அடிப்பாங்கன்னு அவங்களுக்கு அவங்க நூல் விட்டுருப்பாங்க, இவங்களை கூப்பிடல. இப்போ ஒரு வாய் போதுன்னு சொல்லிட்டு இவனை மட்டும் வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் இவனுக்கு வருமானம் அதிகம். அங்க ஒரு வருமானத்தை பிரிச்சு எடுத்துட்டு போனா இங்க மொத்தமா எடுத்துட்டு போறான். அதான் இங்க வித்தியாசம்.
அதாவது savukku shankar அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பசும்பொன் குரு பூஜைக்கு வந்து மது, அதாவது மது அருந்திட்டு வர்றாங்க, அதாவது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து பாத்தீங்கன்னா மதுவுக்கு அடிமை மாதிரியா, அதாவது மதுவுக்கு மது பண்ணி மது குடிச்சிட்டு வந்து ரொம்ப அட்டுழியம் பண்றாங்க, இந்த மாதிரியான குற்றச்சாட்டு வச்ச savukku shankar இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கஞ்சா வழக்குல கைது பண்ணியிருக்காருங்க. அதாவது கஞ்சா அவர் காருக்குள்ள, அதுவும் கஞ்சா பொட்டணமாலாம் கிடையாது, அதாவது சிகரெட்ல, அதாவது அவர் பயன்படுத்தக்கூடிய கஞ்சான்னு தான் சொல்றாங்க. அவர் அவர் பயன்படுத்தக்கூடிய கஞ்சா வந்து அவர் தங்கியிருந்த ஹோட்டல்ல எடுத்திருக்காங்க, அவருடைய காருக்குள்ள எடுத்திருக்காங்க. அப்ப ஒரு சமூகத்தை வந்து ஒரு குடியார சமூகமாக சித்தரிக்க முயற்சித்த சவுக்கு சங்கரை இன்னைக்கு கஞ்சா வழக்குல கைது பண்ணியிருக்காரு.
ஒரு விபச்சாரி தான் ஃபர்ஸ்ட் வாயிலேருந்து பூரா ஒரு ரோட்ல நல்ல பெண்கள் எல்லாம் விபச்சாரின்னு சொல்லுவாங்க. கஞ்சா குடிக்க பையன் savukku shankar. முத்துராமலிங்க தேவர் வந்து வாழும் சித்தர், வாழ்ந்து கொண்டிருக்க சித்தர், வாழ்ந்த சித்தர். அவரை வந்து அந்த சமுதாய மக்களையும் அந்த தேவர் திருமகனாரையும் இழிவாக பேசிய எந்த போதை வஸ்துக்களை வைத்து பேசினானோ அதே வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கார். அதுதான் இங்க குறிப்பிடத்தக்கது. நான் அடிக்கடி நான் சொல்வேன், தேவர் வந்து தெய்வம், அவர் ஒரு சித்தர், ஒரு ஞானி, அன்றாட நிகழ்வுகளை டெய்லி கவனிக்கக்கூடிய ஒரு மனிதர். திருமாறன் தப்பு பண்ணா நாளைக்கு எனக்கும் கஞ்சா கேஸ் தான், எல்லாருக்கும் அதுதான். ஆனா ஒரு தெய்வமா ஒரு பால் குடம் எடுத்து ஒரு விரதம் இருந்து ஒரு மாத காலம் விரதம் இருந்து வர்ற ஒரு நிகழ்ச்சியை, ஒரு கோயில் திருவிழாவை அவன் அசிங்கமா பேசினா. அதனாலதான் முத்துராமலிங்க தேவரை பொறுத்த அளவுக்கு அவன் என்ன சொன்னானோ அதே தான் இன்னைக்கு அவனுக்கு நிகழ்ந்திருக்கு. காரணம் என்னன்னா, ஒரு மனிதன் வந்து சிகரெட்டு குடிக்கலாம், ஆனா இருபத்தி நாலு மணி நேரம் கஞ்சா குடிச்சிட்டு பேசுறவனை வச்சுக்கிட்டு அவன் பெரிய தீர்க்கதரிசி மாதிரி அவன் முன்னாலே பல யூடியூப்புக்கு அவனுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இன்னும் அவனுக்கு முட்டு கொடுக்குறவங்களா இருக்கான் Tamilnadu ல. இவங்க எல்லாம் திருந்தணும். இவனுங்களுக்கும் அந்த ரெட் பிக்சருக்கு என்ன நிலை ஏற்பட்டுச்சோ, இன்னும் ஒரு நாலஞ்சு டிவிக்காரன் இருக்கான், அவனுக்கு இதே நிலை தான் ஏற்படும். தொடர்ந்து ஒரு அரசாங்கத்தை விமர்சனம் பண்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு, ஆனா அதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு. அதே போல ஒரு சமூகத்தை விமர்சனம் பண்றதுக்கும் ஒரு வரைமுறை இருக்கு. ஒட்டுமொத்த சம என்ன எங்க முக்குலத்தூர் சமுதாயத்துல எத்தனை கலெக்டர் இருக்கான், எத்தனை சர்ச் இருக்கிறான், எத்தனை டாக்டர் இருக்கிறான், ஆஹ் என்னமோ ஒட்டுமொத்த சமுதாயமும் வந்து அவன் எல்லாம் சொல்றான். முதுகுளத்தூர்ல இருக்கிற பள்ளிக்கூடத்துலயும் அங்க திரு திருநெல்வேலியில இருக்கக்கூடிய காலேஜ், கமுதியில இருக்க காலேஜ், உசிலம்பட்டியில இருக்க காலேஜ்ல எல்லாம் சேர்ந்தா யாரும் வேலை கூட சேர்க்க மாட்டாங்க. லோயாலா லோயாலால இருக்கிற பூரா அயோக்கிய பதையன்னு சொன்னா நான் ஏத்துக்கிறீங்களா நீங்க? ஆஹ் அதனால வந்து இந்த ஐஐடியில வேலைக்கு எடுக்கிறது கூட இந்த காலேஜ்காரங்க எடுக்க மாட்டாங்களா? அந்த அளவுக்கு வன்முறையாளர்களா, இந்த அளவுக்கு குடிப்பாங்களா, கஞ்சா அடிப்பாங்களா, ரவுடித்தனம் பண்ணுவாங்களான்னு ஒரு வாய் இருக்குன்றதுனால என்ன வேணாலும் பேசினா வாயினால அழிஞ்சு போய் இன்னைக்கு இவன் சிறைச்சாலைக்கு போயிருக்கிறான். இது வந்து இவனுக்கு ஆரம்பம். இனி வந்து Tamilnadu ல வாயை திறந்தானாலே பொம்பளைகிட்ட செருப்படி வாங்கி செத்து போயிடுவான். அதனால வந்து இதை மாத்திக்கிறணும். சவுக்கு வழியே வந்தானே மாத்திக்கிறணும். இதெல்லாம் பார்க்கணும். உன்னை என்ன நான் இதே சவுக்கு சங்கருக்கு நான் ஆதரவா பேசினவன் நீதிமன்ற விஷயத்துல. ஆனா இன்னைக்கு வந்து நான் ஏன் பேசுறேன்னா, வர வர வாய் இவன் தான் என்னமோ தீர்க்கதரிசி ஒரு அவதார புருஷன் மாதிரி நினைச்சுக்கிட்டு நம்ம ஒருத்தன் தான் இந்த Tamilnadu ல யோக்கியம்ன்ற கள்ளக்காதலிக்கு கட்டின பொண்டாட்டிக்கு ஜீவனாம்சம் கொடுக்காம செட்டப்புக்கு வந்து மூணு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்துருக்கான், நூறு பவுன் நகை வாங்கி கொடுத்துருக்கான்.
இதே மாதிரி அவனுக்கு வேண்டிய பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் அவன் வாங்கி கொடுத்துருக்கான். நீ என்ன யோக்கிய, நீ அடுத்த ஆள பேசுற, அடுத்து ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தையும் பேசுற, யாரையும் கிண்டல் பேசுற, யாரையும் இது கேலி பேசுற. இதெல்லாம் சவுக்கு மாத்திக்கிறலன்னா பெரிய விளைவுகளை சந்திப்பான். இனிமேல் Tamilnadu ல வாயை திறந்தாலும் அவன் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்.